நம்ம கடையில என்னென்ன ஐட்டம் ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் வந்து குடல், நாட்டுக்கோழி. ஈரோடு பெருந்துறை.
ஈரோடு பெருந்துறை ரெண்டே தான்.
பெருந்துறை. ஆ.
இந்த ரெண்டே நாள்.
அண்ணா வணக்கம். நீங்கள் வந்து எத்தனை நாள் இங்கே சந்தைக்கு வந்துட்டுருக்கீங்க? ஆறு மாதமா? எப்படிண்ணா சாப்பாடெல்லாம் டேஸ்ட் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது. ரேட் காஸ்டெல்லாம்
உங்க பேர் என்ன? ம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? அப்படிங்களா?
சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா நிறைய பேர் சாப்பிட்ருக்காங்க. ஜி வணக்கம்.
நீங்க எத்தனை நாள்?
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? சத்தியமங்கலம். அங்கேருந்து பர்ச்சேஸா இல்லை சாப்பிட்றக்கோசரமா?
ரெண்டு வாரமா.
ஆடு வாங்குறதுக்கு. சரி சரி, வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டு போகலான்ட்டா. நீங்கள் இந்த கடையில் எத்தனை நாளாக சாப்பிட்றீங்க? ரெண்டு வருஷமாக சாப்பிட்றீங்க. டேஸ்ட் எல்லாம் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு. சரி ஓகே.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா Kunnathur ஆட்டு சந்தையில வீடியோ நிறைய போட்டிருக்கோம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா Kunnathur ஆட்டு சந்தையில கறி விருந்து, சந்தை கறி விருந்து தான் சாப்பிட போறோம். அது பார்த்தீங்கன்னா ஜெகநாதன் அவர்களோட கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து ரெண்டு கடைகள் இருக்கு. ஒண்ணு இந்த இருக்கிற மாசிலாமணி அண்ணனோட கடை. இது ஏற்கனவே பழசு, ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரிவ்யூ போட்டிருக்கோம். இப்போ வந்து இங்க ஜெகநாதன் அண்ணன் கடைக்கு வந்திருக்கோம். ஓகே, இந்த கடையில டேஸ்ட் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். என்னென்ன ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குன்னு பார்ப்போம். அது போக அடுத்த வாரத்துல இல்லை அதுக்கு அடுத்த வாரத்துல அந்த கடையை அப்படியே ரிவ்யூ எடுத்து போட்டுடலாம். வாங்க நண்பர்களே, உள்ள போய் சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
சரி சரி,
அண்ணா சாப்பிட்றதுக்கு என்ன ஐட்டம் இருக்கு?
சாப்பிட்றது குடல் இருக்குது, mutton இருக்குது, chicken இருக்குது, நாட்டுக்கோழி இருக்கு, முட்டை பணியாரம் இருக்கு.
ஆ சரி சரி, சாப்பாடு தோசை சாப்பாடு கொடுத்துருங்க.
சாப்பாடு தோசை. தோசை. ஆ
குடல் ஃப்ரை ஒன்று கொடுங்க.
ஆ
அப்புறம் குழம்பு அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி.
ம் அப்படியே ஆர்டர் பண்ணிட்டு மலை சாரல் மாதிரி தூவி நல்லா க்ளீன் பண்ணிட்டு இலைய சாப்பாடு கொண்டாடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இப்போ மணி வந்து பத்துக்கு பக்கமாக இருக்கும். க்ரௌட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம். ஒரு சிலர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அனல் பறக்க பறக்க சாப்பாடு. சாப்பாடு பொன்னி அரிசி சாப்பாடு தான். சாப்பாடு நல்லா இருக்கு, வெறும் சாப்பாடு. இனி கிரேவி ஃப்ரை இல்லை ஃப்ரை எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
எப்படியா சாப்பிட்றது? நல்லா நாட்டுக்கோழி குழம்பா
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உப்பு வச்சுட்டாங்க.
ம் ம் நாட்டுக்கோழி குழம்பு.
குழம்பு தானே?
எது குடல் குழம்புனா? குடல் ஃப்ரை வந்து காலி ஆயிடுச்சுட்டாங்க. குடல் குழம்பு தான் இருக்கு. அப்படியே டேஸ்ட் பார்த்துருவோம். போதும், நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். முடிஞ்சீங்களா? இவ்வளோ தான் இருக்கிறதா? ஓகே போதும்.
உங்களுக்கு ஆம்லெட் வச்சுட்டா?
அப்புறம் நல்லா கிராமத்து கடா விருந்து, கடா வீட்டுக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா அந்த சாப்பிடும்போது அந்த குடல் நல்லா ஃப்ரை பண்ணி கொண்டாந்துருப்பாங்க. அந்த டேஸ்ட்டு ஜம்முன்னு இருக்கு கிராமத்து டேஸ்ட்டில். இப்போ குடல் ஃப்ரை மட்டும்தான், குடல் குழம்பு மட்டும்தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. டேஸ்ட் ஜம்முன்னு இருந்தது. நல்லா சுருக்குன்னு மசாலா தூக்கலாக போட்டு ஜம்முன்னு செஞ்சுருக்காங்க. ஆனால் இது என்ன நாட்டுக்கோழி? நாட்டுக்கோழி பெப்பர் சுட சுட பெப்பர் தூக்கலாக போட்டிருப்பாங்க இருக்கு.
ஆ அப்படிங்க.
அது போக முட்டை பணியாரம் ஒன்று, எதை எடுக்கிறதுன்னு தெரியல, சுட சுட இருக்கு. ம் நல்லா நாட்டுக்கோழி நல்லா வெந்திருக்கு. அதை சாப்பிட்றதுக்கு ஜம்முன்னு இருக்கு. சூடு தான் கொஞ்சம் ஓவரா இருக்கு. நல்லா கரகந்தலையில நிறைய போட்டு மசால் தூக்கலா போட்டு அதுவோ பெப்பரும் தூக்கலா போட்டிருக்காங்க. முட்டை பணியாரத்தை சாப்பிட்டு பார்ப்போம். என்ன தூக்கலா ஊற்றிருப்பாங்களாட்டு இருக்கு. அப்படியே நடுவில் குடலோட சோறு எடுத்து வச்சு மட்டை
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
திருமூர்த்திங்களா?
இப்ப இந்த கடையில பார்சல் வாங்கிட்டு இருக்கிறீங்க நீங்க, என்னென்ன பார்சல் வாங்கியிருக்கீங்க?
ஆமாங்க. பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஃப்ரை, அப்புறம் வந்து முட்டை பணியாரம்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னலாக ஒன்று பண்ணியிருக்காங்க.
ஆ சரி.
புதுமையாக இருந்தது.
ஆ
நம்ம அந்த கரண்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பணியாரம் மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி அதில் பணியாரம் மாதிரி எடுக்கிறாங்க.
ம் சரி சரி, அருமையா இருக்கு.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. ஆமாம், நண்பர் ஒருத்தர் சொன்னார், வாங்கி டேஸ்ட் பண்ணலான்னு பண்ணேன், அவ்வளோ அருமையாக இருந்தது.
ஆ ஆ சரி, இங்க சாப்பிட்டீங்களா? எப்படி டேஸ்ட்?
டேஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் முறையில் இருக்குது.
ஆ
ஒரு கிராமத்து சமையல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது.
ஓ, அந்த மாதிரி இருக்கு. சரி, இப்போ நீங்க பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு போறீங்க?
வீட்டுக்கு கொண்டு போகிறேன். சாப்பிட்டது நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அதை வீட்லேயும் பரிமாறிடலாம் அப்படின்ட்டு பார்சல் வாங்கி போயிட்டேன்.
பிடிச்சிருந்து அதனால. அக்கா, உங்க பேர் சொல்லுங்கக்கா.
சாவித்திரி.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க நீங்க?
கோயம்பாளையம்.
இங்க கோயம்பாளையத்துலேருந்து வர்றீங்க, பக்கத்துல தான் இருக்கு, மும்மூர்த்தி நகருக்கு பக்கத்துல. அக்கா, இங்க எத்தனை நாளா சாப்பிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் பத்து இருபது வருஷமாக சாப்பிட்ருக்குறோம் சாப்பிட்ருக்குறோம்.
பத்து இருபது வருஷமா சாப்பிட்டு இருக்கிறீங்களா? சரி, சாப்பாடுல எப்படிங்க இருக்கு?
சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்குது.
எல்லாமே சூப்பரா இருக்குங்களா?
ம்.
சரி சரி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
நாங்கள் chicken குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு, அப்புறம் சா தயிர், வறுவல் எல்லாம்.
ஆ? தயிர் இதெல்லாம் போட்டு. இங்க வியாபாரத்துக்கு வந்தீங்கன்னா எப்ப வந்தாலும் சாப்பிட்டு போவீங்க.
ஆ, எப்போ வந்தாலும் சாப்பிட்டு போவோம்.
சரி சரி சரி.
எல்லாமே பக்காவாக சூப்பராக இருக்குது.
அம்மாட்ட கொடுங்க.
அம்மா பேசுமா.
அம்மா பேசாது.
அருமையா இருக்கு.
எதுவுமே பழிக்கணுங்கிறதே இல்லை, எல்லாமே ஜம்முன்னு இருக்குது.
ஆ, ஜம்முன்றீங்க.
ம், சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு. சரி சரி, ரொம்ப நன்றிங்க.
ஆ.
கொஞ்சமா ஊத்துங்க. போதும் போதும். நல்லா கெட்டி தயிரோட ஊத்திருக்காங்க. இல்ல இல்ல போதும் போதும். நல்லா தயிர் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பக்கம் அந்த பால் வாசம் அடிக்கும், ஒவ்வொரு பக்கம் ஓர புளிச்ச மாதிரி இருக்கும். இது சாப்பிட்றது நல்லா கரெக்டான பக்கத்துல தயிர் இருக்கு. தயிர் கூட ஜம்முன்னு இருக்கு. நல்லா கெட்டி தயிரோட.
தண்ணி ஊத்த வேண்டியது இல்லையா அதுக்கு?
தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. அதே மாதிரி கை கழுவிட்டு துடைக்கும்னு நினைக்கிற பூரா வெண்ணெய் அதிகமா ஒட்டிடும். இன்னைக்கு ஜெகநாதன் கடையில வந்து நம்ம குறிப்பிட்ட சில ஐட்டம் தான் சாப்பிட்ருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு ஐட்டம் எல்லாம் மிஸ் ஆயிருச்சு. என்ன காரணம்னா நம்ம லேட்டா வந்துட்டோம். ஆஹ் Kunnathur சந்தைக்கு வந்தீங்கன்னா மறக்காம அண்ணன் கடையில வந்து சாப்பிட்டு பாருங்க. அது போக டிஃபன் ஐட்டம் இருக்கும். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா முடியாது. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.